நூற்றி இருபது பேர் உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு உணவகம் இல்லாத, ஐந்து வருடம் ஹோட்டல் நடத்திய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒருவருக்கு இந்த கான்ட்ராக்ட் கொடுத்தது தப்பு. சமையல்காரருக்கு வர வேண்டியது, சமைக்க வேண்டியது, இலையில போட்டு போக வேண்டியது, அவ்வளோதான் இவருடைய வேலை. அந்த இலை எடுக்கிறதுக்கு கூட வேற ஆளுங்க இருக்காங்க, அவங்க எடுத்துன்னு போய் போடுவாங்க, டிஸ்போஸ் பண்ணுவாங்க. அந்த மண்டபத்தினுடைய கான்ட்ராக்ட்ல, மண்டபத்தினுடைய எஸ்ஓபியில் அது வந்துடும். ஒரு ஹோட்டல் நடத்துறதுங்கிறது வேற, ஒரு கேன்டீன் நடத்துறதுங்கிறது வேற. ஒரு சமையல் கூடத்தில் வந்து சமைத்து ஒரு திருமண கூடத்தில் சமையல் பண்ணி சாப்பாடு போடுறதுங்கிறது வேற விஷயம். திருமண மண்டபத்தில் சமைப்பது என்பது ரொம்ப சுலபமானது. அந்த தவசப்புள்ள ஒரு திருமண மஹாலில் வந்து சமைக்கிறதுக்கு வரும்போது அவருக்கு எந்த விதமான இந்த மெயின்டெனன்ஸ் ஆக்டிவிட்டிஸ் கிடையாது. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் நாராயணன். சில தினங்களுக்கு முன் வழக்கறிஞர் ஒருவர் ஊடகங்களுக்கு முன் நின்று கொடுத்த ஒரு பேட்டி பரபரப்பான சூழ்நிலையில் அந்த பேட்டியினுடைய சாராம்சத்தை மக்களுக்கு சொல்லலான்றதுக்காக தான் இந்த காணொலி. அதுல அந்த வழக்கறிஞர் என்ன சொல்றாருனாக்கா, madhampattyrangaraj என்கின்ற ஒரு சமையல்காரர் டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லம் அந்த கேன்டீனுக்கு கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறாரு. அதை வந்து அன்அஃபீஷியலா ஒரு பல முறைகேடுகள் செய்து அந்த கான்ட்ராக்ட் எடுத்ததாக நான் ஒரு புகார் கொடுத்திருக்கின்றோம். அந்த புகார் மேலே நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கமிஷனர் சொல்லியிருக்காங்க. நாங்கள் அந்த மாதிரி ஒரு கா கான்ட்ராக்டு பல டீவியேஷன்ஸ் இருக்கும்போது நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. ஆனால் அந்த கான்ட்ராக்ட் அவருக்கு தான் போயிருக்கு. அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வாங்கிறதுக்கான ஒரு முகாந்தாரம் என்ன? அவர் வந்து ஒரு வழக்கில் சிக்கியிருக்கின்ற குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபர், ஒரு பாலியல் குற்றம்னு கூட சொல்லலாம். அந்த குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபருக்கு அவசரமாக அந்த டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லம் கான்ட்ராக்டை கொடுத்தது எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு. இதுல என்ன ஷரத்துக்கள் நம்ம இங்க சொல்ல வரணும் அப்படின்னாக்கா, அந்த கான்ட்ராக்ட் அவர்கிட்ட கொடுத்தா என்ன தப்பு? madhampattyrangaraj ஒரு சமையல்காரர் தானே, ஒரு தவச புள்ளைக்கு ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்கறது என்ன தப்பு அப்படின்னு ஜனங்களுக்கு வந்து பல கேள்விகள் எழலாம். அதை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த காணொலி திரும்ப போடுறோம். ஒரு சமையல் கூடத்தில், அதாவது ஒரு திருமண மண்டபத்தில் சமைப்பது என்பது வேறு, ஒரு கேன்டீன் இல்லை ஒரு ஹோட்டல் நடத்தி சமைப்பது என்பது வேறு. அதாவது இங்க இருக்கிறது அந்த டெண்டர் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த தமிழ்நாடு ஹவுஸ்க்கான அந்த டெண்டர் கால் ஆஃப் பண்ணும்போதே அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதில் கிளியரா கண்டென்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நூத்தி இருபது பேர் உட்கார்ந்து சாப்பிட்ற, நூத்தி இருபது பேர் அமர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு ஹோட்டல், அதாவது ஒரு உணவகம் நடத்தி இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஐந்து வருடங்கள் அந்த ஹோட்டல் நடத்திய அனுபவம் இருக்க வேண்டும். அவங்களுக்கு தான் அந்த தமிழ்நாடு இல்லத்துக்கான அந்த கேன்டீன் கான்ட்ராக்ட் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி இந்த டெண்டர்ல கொடுத்துருக்காங்க. மேலும் அதுல என்ன சொல்றேன்னா, மினிமம் அஞ்சு வருஷம் வேற ஏதாவது ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கணும். அந்த கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கவங்களுக்கு தான் இந்த கான்ட்ராக்ட் கொடுக்க முடியும் அப்படின்றது செகண்ட் பாயிண்ட் ஒன்று சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வழக்கறிஞர் கொடுத்திருக்க அந்த கம்ப்ளைண்ட்ல என்ன சொல்றாருனாக்கா, இந்த மாதிரி நூற்றி இருபது பேர் உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு உணவகம் இல்லாத, ஐந்து வருடம் ஹோட்டல் நடத்திய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒருவருக்கு இந்த கான்ட்ராக்ட் கொடுத்தது தப்பு அப்படின்னு சொல்றாரு. இது சரியா தவறா என்பது வந்து இங்க விளக்கம் கொடுக்கும்போது அவர் சொல்றது ஒரு விதத்துல கரெக்டு தாங்க. ஏன்னாக்கா ஒரு ஹோட்டல் நடத்துறதுங்கிறது வேற, ஒரு கேன்டீன் நடத்துறதுங்கிறது வேற. ஒரு சமையல் கூடத்துல வந்து சமைத்து ஒரு திருமண கூடத்துல சமையல் பண்ணி சாப்பாடு போடுறதுங்கிறது வேற விஷயம். ஏன்னா ஒரு ஹோட்டல் நம்ம நடத்தும் போது ஹோட்டலுக்கான முதல்ல லைசன்ஸ் எடுக்கணும், அதுக்கப்புறமா ஃபுட்டு சேஃப்டி மெயின்டைன் பண்ணணும், குவாலிட்டி கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் ஒன்று கண்டிப்பாக ஃபுட் செக் பண்ணுறதுக்கு இருக்கணும். அது இல்லாமல் அங்கே ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ்க்கு கண்டிப்பாக ஒரு provident fund, E S I, other benefit, social welfare measures கொடுக்கின்ற அனைத்து ஸ்டாச்சுட்டரி ரெக்குயர்மெண்ட்ல இன்க்ளூடிங் லேபர் வெல்ஃபேர் ஃபண்ட் அந்த ஹோட்டல் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். இது இல்லாமல் மேற்கொண்டு கமர்ஷியல் இபி அவங்க வாங்கியிருக்கணும், commercial establishment shop and establishment ஆக்ட்ல அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஸோ இவ்வளவு ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் ஒரு ஹோட்டல் நடத்தும் போது இருக்கு. ஸோ ஹோட்டல் நடத்தும் போது இருக்கின்ற இவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் தவிர வந்து போகின்ற அந்த ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் வந்து சாப்பிட்டு போறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ப்ராப்பர் சானிடேஷன் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கணும். அப்புறமா டிஸ்போசல் ஆஃப் வேஸ்ட், அது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். குவாலிட்டி செக் பண்ணால் மட்டும் போதாது, ஏன்னா ஹோட்டல் இண்டஸ்ட்ரின்னும் போது நிறைய டிஸ்போசல் ஆஃப் வேஸ்ட் வரும். அந்த வேஸ்ட்டை ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணணும். ஸோ இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால்தான் ஒரு உணவகத்தை நடத்த முடியும். கேன்டீன்ங்கிறது அப்படி கிடையாது. கேன்டீனில் வந்து ஆஃப் ஆஃப் the thing அதை மெயின்டைன் பண்ணாலும் இவங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் ஒரு கேன்டீன் நடத்த முடியும். திருமண மண்டபத்தில் சமைப்பது என்பது ரொம்ப சுலபமானது. ஏன் சொல்றேன்னு கேளுங்க. திருமண மண்டபம் வந்து எடுத்து வந்து ஒரு தவச புள்ளைக்கு, அதாவது ஒரு சமையல்காருக்கு, அந்த காலத்தில் தவச புள்ளைன்னு சொல்லுவாங்க, இந்த காலத்தில் ஒரு சமையல்காரர், cook, whatever it is, chef, எப்படி வேணா நம்ம பேர் வச்சுக்கலாம். ஆனால் அந்த தவச புள்ள ஒரு திருமண மஹாலில் வந்து சமைக்கிறதுக்கு வரும்போது அவருக்கு எந்த விதமான இந்த மெயின்டெனன்ஸ் ஆக்டிவிட்டிஸ் கிடையாது. திருமண மண்டபத்தை புக் பண்றவர் இபி கட்டிட போறார். ஸோ அவருக்கு இபி கமர்ஷியல் லைசன்ஸ் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி அந்த டேபிள் சேரு இதெல்லாம் வாங்கி போடுற வேலை அவருக்கு கிடையாது. அதை மெயின்டைன் பண்ற வேலை அவருக்கு சமையல்காரருக்கு கிடையாது. அதை மண்டபத்தில் இருக்கிறவங்களே எல்லாம் டேபிள் சேரு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. இவங்க வந்து ஜஸ்ட் தொடச்சிட்டு அந்த பேப்பரை போட்டு போட வேண்டிய வேலை மட்டும்தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்போசல் ஆஃப் வேஸ்ட், இவங்க எல்லாம் சமைச்சிட்டு ஒரு இடத்துல வச்சிடுவாங்க. அதை வந்து டிஸ்போஸ் பண்றதுக்குன்னு ஒரு டீம் இருப்பாங்க. அது அதையும் திருமண மண்டபம் புக் பண்ணுபவர் அந்த மண்டபத்துக்கு பணம் கட்டிடுவாரு, அவங்க டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த வேலையும் இவங்களுக்கு கிடையாது. இவ்வளோ ஏங்க ஒரு எச்ச இலை எடுக்கிறதுக்கு கூட நாற்பதாயிரம் ரூபாய் மண்டபத்தில் சார்ஜ் பண்றாங்க. ஸோ இந்த சமையல்காரருக்கு வர வேண்டியது, சமைக்க வேண்டியது, இலையில போட்டு போக வேண்டியது, அவ்வளோதான் இவருடைய வேலை. அந்த இலை எடுக்கிறதுக்கு கூட வேற ஆளுங்க இருக்காங்க, அவங்க எடுத்துன்னு போய் போடுவாங்க, டிஸ்போஸ் பண்ணுவாங்க. அந்த மண்டபத்தினுடைய கான்ட்ராக்டில் மண்டபத்தினுடைய எஸ்ஓபியில் அது வந்துடும். அதனால இந்த சமையல்காருக்கு அங்கேயும் வேலை கிடையாது. ஸோ மண்டபத்தில் சமைக்கணும்னும் போது அவங்க என்ன குவாலிட்டி ஆஃப் ஃபுட்டு போடுறாங்கன்றது யாருக்கும் தெரியல. டேஸ்ட் இருக்கும், டேஸ்ட்டை வந்து நம்ம யாருமே குறை சொல்லலை. ஆனால் ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் திடீர்னு ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து உள்ளே வந்து இம்மிடியட்டாக செக் பண்ணுவாங்க. எந்த ஒரு கல்யாண மண்டபத்துல அந்த மாதிரி செக் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த ப்ராப்ளமும் கிடையாது. எந்த சாப்பாடு வேணால் இங்கே கல்யாண மண்டபத்தில் போடலாம், டேஸ்ட் மட்டும் இருந்தால் போதும். என்ன ஃபுட் அடேசிவ் என்ன கொடுக்குறாங்க, என்ன ப்ரிசர்வேட்டிவ்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஹோட்டலில் வந்து கண்டிப்பாக தர நிர்ணயம் செக் பண்ணப்படும். ஆனால் இங்கே கல்யாண மண்டபத்தில் அதெல்லாம் செக் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த ப்ராப்ளமும் இந்த கல்யாணத்தில் சமைக்கும் போது கிடையாது. ஸோ ஒரு கல்யாண மண்டபத்தில் சமைப்பது என்பது மிக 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 சுலபம். அதாவது பொருள் வாங்க போகிறாங்க, வர போகிறாங்க, குண்டான் சட்டி பாத்திரம் அண்டான் குண்டான் எல்லாமே கல்யாண மண்டபத்தில் இருக்குது. இல்லை வாடகைக்கு எடுக்க போகிறாங்க, சோறு செய்ய போகிறாங்க, கொண்டு போய் இலையில போட போகிறாங்க, அதோட முடிஞ்சு எல்லாம் சாப்பிட்டு போனவுடனே எட்டுன்னு போய் இலைய போட போகிறாங்க. இவருக்கு வேலை கிடையாது. வேலை கிடையாதுனாக்கா மெயின்டெனன்ஸ் ஆக்டிவிட்டீஸ் இவருக்கு இல்லை. அந்த தலைவலி ஒரு தவச பிள்ளையாகிய ஒரு சமையல்காருக்கு கிடையாது. ஆனால் ஹோட்டல் நடத்தும் போது இது எல்லாமே மெயின்டைன் பண்ணும். அண்டர் the camera அப்படின்ற மாதிரி எல்லாமே இவங்க மெயின்டைன் பண்ணி ஆகணும். நான் சொன்ன மாதிரி லைசன்ஸ் எடுக்கணும், ஃபுட் சேஃப்டி மெயின்டைன் பண்ணணும். திடீர்னு யாராவது வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணாலும் அந்த ஃபுட்டினுடைய குவாலிட்டி கரெக்டாக இருக்கணும். டிஸ்போசல் மேனேஜ்மெண்ட் இது பண்ணணும். கல்யாணத்தில் வந்து என்ன ஒரு நாள் சமைச்சிட்டு இந்த சமையல்கார் போயிடுவார், இன்னொரு சமையல்கார் வருவார், ரெஸ்பான்சிபிலிட்டியே கிடையாது. ஆனால் ஒரு ஹோட்டல் இருக்கும்போது டெய்லி அங்கே தான் சமைக்கிறாங்க, அங்கே தான் அந்த ஃபுட்டை டிஸ்போஸ் பண்ணுறாங்க, அவங்க தான் அந்த இதெல்லாம் இது பண்ணுவோம். கொஞ்ச நாள் வச்சா கூட பெரிஷபிள் பெரிஷபிள் கூட்ஸ்ன்றது வந்து அழுகும் நிலையில் உள்ள காய்கறிகள் பழங்கள் இதெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்கன்னா ஒரே ஸ்மெல் வரும். அது அப்படியே ஹோட்டலை வந்து ரொம்ப அந்த அட்மாஸ்பியர் அவங்க செய்கிற ஃபுட்டுனுடைய குவாலிட்டியை கூட கெடுத்துரும். ஸோ எந்த நாள் டிஸ்போசல் ஆஃப் வேஸ்ட் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல. ஆனால் இந்த மாதிரி ஒரு கல்யாண மண்டபத்தில் சமைக்கும் போது அந்த ப்ராப்ளம்லாம் இவங்களுக்கு இல்லை. அதனால தான் அந்த வக்கீல் வந்து பேசுகின்ற போது சொல்றாரு, இவருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, ஹோட்டல் நடத்திய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அதாவது அந்த டெண்டர்ல நூத்தி இருபது பேர் அமர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு ஹோட்டல் நடத்திய அனுபவம் ஐந்து வருடங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவருக்கு அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்த மாதிரி தெரியல. வருவாங்க, சமைப்பாங்க, சமைச்ச உடனே இன்னும் எத்தனை போய் இலையில கொட்ட போறாங்க, அவங்க சாப்பிட்ட உடனே எத்தனை போய் இலைய போட போறாங்க, இவர் இப்படி வந்துருவாரு, சாப்பிட்டு அங்கே போயிட போறாங்க. நோ ரெஸ்பான்சிபிலிட்டி, வாஷிங் ஆஃப் ஹேண்ட்ஸ்ன்ற மாதிரி தான் இந்த ஒரு சமையல் கலை நிபுணர் ஒரு சமையல் செய்யும்போது, ஒரு திருமண மண்டபத்தில் ஒரு சமையல் கலை நிபுணர் வந்து சமையல் செய்யும் போது சமையல் செஞ்சுட்டு போக போறார், அவருக்கு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் இல்லை. ஆனால் ஹோட்டல் நடத்தும் போது தான் இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கு. பிஎஃப் இஎஸ்ஐ இதெல்லாம் கொடுக்கணும் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. இவர் என்ன வச்சிருப்பாரு, ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வச்சிருப்பாரு. ஏன்னா சீசனபிள் எம்ப்ளாய்மெண்ட், அந்த நேரத்துக்கு கூப்பிட்டுட்டு வருவாங்க, ஒரு அறுபது பேர் எழுபது பேர் கூப்பிட்டுட்டு வருவாங்க. அந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே இது பண்ணி செட்டில் பண்ணிட்டு one day payment two day payment கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. ஆனால் ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க வந்து எல்லாருக்குமே ப்ராவிடென்ட் ஃபண்ட் பிடிக்கணும், இஎஸ்ஐ பிடிக்கணும், அவங்களுக்கு லேபர் வெல்ஃபேர் ஃபண்ட் பிடிக்கணும், அவங்களுக்கான வெல்ஃபேர் வசதிகள்லாம் செய்யணும், சேலரி கரெக்டாக கிரெடிட் பண்ணணும், அந்த டீட்டெயில்ஸ் வச்சிருக்கணும், அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணணும், வேஜ் ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணணும், சர்வீஸ் ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணணும், அவங்களுக்கு கொடுக்குற வெல்ஃபேர் ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணணும், in case of any accident accident registers maintain பண்ணணும். It has to be registered under Shop and Establishment Act. அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி இத்தனை சர்டிஃபிகேட்டும் வாங்கினாதான் ஒரு ஹோட்டலை நடத்த முடியும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பவர்கள் மட்டுமே இந்த மாதிரி தமிழ்நாடு இல்லத்தில் சமைப்பதற்கு அனுமதி இருக்க வேண்டும். இந்த மாதிரி ஹோட்டல் நடத்த நடத்திய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு சமையல்காரர் எப்படி அந்த லைசன்ஸ் எடுத்தார் அப்படின்னு அந்த வக்கீல் வந்து ஒரு கேள்வி கேட்டு அந்த புகாரை கொடுத்துருக்காரு. இதுக்கு மேலே நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்றாங்க. நடவடிக்கை என்ன எடுப்பாங்கன்றதை பார்த்துட்டு என்ன அவுட்கம் வருதுன்னு சொல்லிட்டு அதனுடைய தீர்ப்பையும் அதனுடைய அவுட்கமையும் நம்ம வேறு ஒரு காணொலியில விவரமா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.